இந்த 2025 வருடம் ஏதாவது நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா என்பதில் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு என்பது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த வருடத்தில் 3 கிரக பயிற்சிகள் இருக்கிறது. அதாவது மார்ச் மாதம் கடைசியில் முதலில் sani peyarchi என்பது இடம்பெற இருக்கிறது. பிறகு மே மாதத்தின் நடுப்பகுதியில் ராகு பெயர்ச்சி, ராகுவுடன் சேர்ந்த கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியும் இடம்பெறவிருக்கிறது. முதலில் இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சனீஸ்வர கிரகம் இப்பொழுது மீனராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் எதிர் திசையில் கும்பராசியை நோக்கி வரவிருக்கிறார். இந்த பக்கம் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகம் சிம்ம ராசிக்கு வர இருக்கிறார். பிறகு குரு பெயர்ச்சியின் பொழுது இது நாள் வரை ரிஷபராசியில் ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை, அதாவது தனுர் ராசியை சமசப்தம பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை கொடுக்க போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கிறோம். 2025 வருடம் தனுர் ராசிக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் சொல்லுங்கள் சார் என்று நீங்கள் உங்களது மனதளவில் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. குறிப்பாக இந்த பூராட நட்சத்திரம் பூராடம் போராடும் என்றெல்லாம் ஏதோ ஜோதிடத்தில் சொல்கிறார்களே, இதெல்லாம் சும்மா தான் சொல்கிறார்கள், இதெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்றுதான் நானும் இது நாள் வரை நினைத்து கொண்டிருந்தேன். இப்பொழுதுதான் முதல் தடவையாக பூராடம் போராடும் என்றால் இவ்வளவு போராட்டமா, இவ்வளவு பிரச்சனைகளா என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆறாம் வீட்டில் எங்களது ராசி அதிபதி குரு இப்பொழுது அமர்ந்திருக்கிறார். இவ்வாறெல்லாம் பிரச்சனைகள் வரும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. புதிது புதிதாக பிரச்சனைகள், புதிது புதிதாக நோய் என்பது எங்களுக்கு வந்துவிட்டது. அலோபதிக்கு போங்கள் என்று சொல்கிறார்கள், பிறகு சித்தாவிற்கு போங்கள் என்று சொல்கிறார்கள், அங்கே போனால் ஆயுர்வேதிக்கு போங்கள் என்று சொல்கிறார்கள், பிறகு ஏதோ ஹீலிங் தெரப்பி என்கிறார்கள். கடைசியில் எவ்வளவோ பணம் செலவு செய்து விட்டோம். இப்பொழுது நீங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் செய்து கொள்ளுங்கள், மெடிடேஷன் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள்.
எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே திரும்பி வந்து விட்டோம். ஆனால் நாங்கள் ஒரு ரவுண்ட் அடித்து வருவதற்குள் லட்சக்கணக்கில் பணம் போய்விட்டது. இதனால் எங்களது குழந்தைகளை எங்களால் கவனிக்க முடியவில்லை. அவர்களும் தேர்வில் ஜெயிக்க முடியவில்லை. பிறகு நாங்கள் அவர்களிடம் பேசப்போனால் அவர்கள் சண்டை போடுகிறார்கள். எங்கள் ராசிக்கு அவர்களது ராசி ஆறாம் ராசியாக வந்து அமர்கிறது. மேலும் நாங்கள் ஒருவரை நம்பி முழுவதுமாக பணத்தை இறக்கி இருந்தோம். அந்த நபர் இப்பொழுது எங்கே சென்றார் என்பதும் தெரியவில்லை. எங்களது முதலீடு கிடைக்குமா கிடைக்காதா என்றும் தெரியவில்லை. கஷ்டப்பட்டு ஒரு இடத்தை வாங்கினோம், ஒரு வீட்டை வாங்கினோம். பிறகு அவர்கள் அந்த இடத்துக்குண்டான சான்றிதழ்களில் ஏதோ ஒரு குறை இருப்பதாக சொல்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனைகளுக்குள் நாங்கள் மாட்டியிருக்கிறோம். எங்களது தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் இல்லை. தனிப்பட்ட முறையில் எங்களது உடல்நிலை மிகவும் நசுங்கிவிட்டது. எங்களிடம் தெம்பு இல்லை. ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா என்றால், முதலில் உங்களுக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சி என்று ஒன்று வரப்போகிறது. உங்கள் ராசியாதிபதி உங்களது ராசியை ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையாக பார்க்க இருக்கிறார். இதனால் பூரணமான நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். இழந்த விஷயங்களை நீங்கள் திரும்ப பெறுவீர்கள். வரவேண்டிய சம்பத்துக்கள் என்பது உங்களுக்கு வரும். இதனால் வரை பில்லர் டு போஸ்ட் என்பார்கள் போன்று ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்கள் சுற்றி கொண்டிருந்தீர்கள். இனி நீங்கள் ஒரு இடத்தில் இருப்பீர்கள். வரிசையாக உங்களது பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக முடியும். குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களது ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் வீட்டுக்கு வந்த பிறகு உங்களது உடல்நிலை, ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உண்டான வில்லங்கம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் அவுட் ஆஃப் the court செட்டில்மெண்ட்டாகவே உங்களுக்கு வந்து அமையும். இந்த ராசிக்கு குரு பார்வை என்பது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். இந்த குரு என்பவர் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை 5ஆம் பார்வையாக பார்ப்பதனால் உங்களுக்கு லாபம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். இதே குரு 3ஆம் வீட்டை 9ஆம் பார்வையாக பார்ப்பதனால், 3ஆம் வீட்டில் ராகு என்ற ஒரு கிரகம் வந்து அமர்வதனால், 3ஆம் வீட்டில் அமரக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் உங்களுக்கு பூரணமான பலன்களை அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். உங்களது முயற்சிகள் மேலும் மேலும் ஒரு உத்வேகத்துடனும் ஒரு ஆற்றலுடனும் பன்மடங்காக மாறும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் மேலும் வெற்றி கொடி நாட்டுவதற்கும் பல வெளிநாடுகளுக்கு போவதற்கும் பொதுவாகவே இந்த தனுர் ராசிக்காரர்கள் மிகவும் விசுவாசத்துக்கு பேர் வாங்கினவர்கள். எந்த ஒரு இடங்களிலும் இவர்களை நிதி நிறுவனங்களில் சீஃப் போஸ்ட், பெரிய போஸ்டில், ஆடிட்டர் போஸ்டில் பெரிய ப்ரொஃபஸர்ஸாக, பெரிய டாக்டர்ஸாக, வல்லுநர்களாக இருப்பதன் காரணம் இவர்கள் நம்பிக்கைக்கு பேர் வாங்கியவர்கள். இவர்கள் நன்னடத்தையால், இவர்களது விசுவாசத்தால் பல இடங்களில் பலரை இவர்கள் கவர்ந்தவர்கள். இனி இவர்களுக்கு ஒரு மகுடம் வைத்தது போல் வெற்றி என்பது கண்டிப்பாக ஏற்படும். ஒன்பதாம் வீட்டில் இங்கு கேது பகவான் வந்து அமர்வதனால் இவர்களது வயதை அனுசரித்து தந்தையின் உடல் நிலையாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், அல்லது உங்களது தந்தையின் வேலை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் சுருக்கம் என்பது ஏற்படும். கேது என்பவர் சுருக்குவார். அதனால் ஒரு நெகட்டிவான பலன் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்கே கவனமாக இருக்க வேண்டும். நாலாம் பாவத்தில் சனி என்ற கிரகம் வந்து அமர இருக்கிறார். இது நாள் வரை விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் இப்பொழுது தனுர் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். உங்களது நண்பர்களோ உறவினர்களோ அர்த்தாஷ்டம சனியில், அதாவது விருச்சிக ராசியில் இருப்பார்கள். அவர்களிடம் ஒரு வார்த்தை கேட்டு பார்த்தால் தெரியும். இந்த நான்காம் இடம் என்பது வீடு, வாகனம், மனை அல்லது உங்களது இடம் சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே நீங்கள் கவனமாக ஒரு இடம் வாங்கும் பொழுது அந்த டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கிறதா, டாக்குமெண்ட் வாங்கியாச்சு, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அப்ரூவல் வாங்கியாச்சா, அப்ரூவல் வாங்கியாச்சு, டீவியேஷன் இல்லாமல் கட்டுறோமா, அரசு அதிகாரி வந்து நிற்கும் பொழுது ஃபைன் கட்டாமல் இருப்பதற்கு நாம் என்னென்ன முன்னெச்சரிக்கையாக நடக்க வேண்டும் என்பதை நாமே அந்த அதிகாரியிடம் போய் கேட்பது நமக்கு புத்திசாலித்தனம். நம்மை வழி நடத்துவதற்குத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். மேலும் இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குளறுபடி ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுக்கு உதவுவதற்கு ஒரு குரு இருக்கிறார். ஏனென்றால் உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். அதனால் எந்த ஒரு பிரச்சனையில், அதாவது ஒரு கடனுக்கு வாங்குகிறோம், அந்த அமௌண்ட்டு வந்து கரெக்டான அமௌண்ட்டா, கரெக்டான வட்டி தானா, சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் கையெழுத்து போடுவது எப்படி என்பது அது சம்பந்த தொழில் சம்பந்த துறையில் உள்ள நபர்களிடம் நாம் ஆலோசனை கேட்பது புத்திசாலித்தனம். நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய இதே சனி பகவான் உடல் நிலையில் சின்ன சின்ன கோளாறுகள் ஏற்படுத்துவார். எனவே உடற்பயிற்சி, நடைபயணம், உணவு கட்டுப்பாடு, தியானம், தேகத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்வது, இரவு நேரங்களில் வெகு நேரம் முழித்திருப்பதை நாம் தவிர்ப்பது, ரொம்பவும் இந்த காரமான ஸ்பைசியான உணவை தவிர்த்து சாத்வீகமான உணவை எடுத்துக்கொள்வது, மனதை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்துக்கொள்வது, இவை அனைத்தையும் நாம் சரியாக பண்ணினால் வீட்டில் ஒரு சின்ன ரிப்பேர் போன்ற விஷயங்களாக இருந்தாலும் அதனை முதலில் தொடக்கத்திலேயே நாம் கிள்ளி எறிந்து விட்டால் இந்த அர்த்தாஷ்டம சனியின் வீரியம் நம்மை பெரிதாக பாதிக்காது. ஏதாவது ஒரு சனிக்கிழமைகளில் திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், பிறகு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸுக்கு அன்னதானம் செய்வதன் மூலமாகவும், மேலும் வாழ்வை இழந்த முதியவர்கள், ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், துப்புரவு தொழிலாளர்களுக்கு நாம் ஏதாவது நம்மளால் முடிந்த உதவிகளையோ தியானங்களையோ செய்வதன் மூலம் கண்டிப்பாக இந்த சனியின் வீரியம் நமக்கு விலகும். இந்த ராகு பயிற்சி என்பதும் குரு பயிற்சி என்பதும் நமக்கு ஒரு பக்காவான சப்போர்ட்டாக நம்மை தூக்கி நிறுத்துவதற்காக நாம் இது நாள் வரை இழந்த விஷயங்களை மீண்டும் பெறுவதற்கு அனுகூலமாக வருகிறது. 2025ஆம் வருடம் இவர்களால் வெற்றி கொடி நாட்ட முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்த்துக்கள்.